வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். இந்த மாதம் ஆரம்பித்த உடனே சொத்துக்களை காப்பாற்றுற அளவுக்கு கொஞ்சம் பணம் வருது, நம்பர் ஒன். அந்த மாதிரி எச்சரிக்கையாக இருக்கணும் கடகராசிக்காரர். அப்படி சொன்னவரும் உங்கள் கடகராசி சார்ந்தவர் தான். இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே எதிர்பாலின சிந்தனையோடு தான் ஆரம்பிக்குது. அந்த அஞ்சு செப்டம்பருக்கு முன்னாடி இருந்ததை விட நல்ல காலகட்டம். ஆமாம், ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் பண்ணுறது நல்ல லாபம் இந்த பீரியடில் இருக்கும். ஆஞ்சியோகிராம் பண்ணுறது, ஹார்ட் ப்ராப்ளம் வர்றதுக்கு அதிகாரம் உண்டு, எச்சரிக்கையாக பார்த்துக்கோங்க. ஷேரு இந்த மாதிரி விஷயம் பண்ணணும்னா முப்பத்தொன்று டிசம்பர் வரலும் பண்ணாதீங்க, அதுக்கு அப்புறமா தாராளமாக பண்ணுங்கள், தப்பு வராது.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே. நான் தற்போது சோபகிருது வருடம் மார்கழி மாதம் கடகராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் பதினாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்கிற என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள் புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். என்ன கடகராசி அன்பர்களே, அஷ்டம சனியில் போய் உட்காந்துட்டு என்னத்தை நல்லது சொல்கிறது உங்களுக்கு? உடம்பு முதல்ல பாருங்கள், மெடிக்கல் பாலிசியை முதல்ல போடுங்க, டப்பு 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 நோட் பண்ணுங்கள். இந்த மாதம் ஆரம்பித்தோடனே சொத்துக்களை காப்பாற்றுற அளவுக்கு கொஞ்சம் பணம் வருது, நம்பர் ஒன். நம்பர் டூ, மனசு அப்படியே கொதிக்குது. சில பேருக்கு ஹார்ட் அட்டாக் வரலாம், சில பேருக்கு பைபாஸ் சர்ஜரி வரலாம், சில பேருக்கு ஸ்டண்ட்டு வைக்கலாம். என்னென்னமோ சொல்கிறான் ஸ்டெம்பு மாதிரி. நம்மளுக்கிட்ட ஒருத்தவங்க வந்து ஸ்டெம்பு வச்சாங்க சார். நான் சொன்னேன், ஐயோ கிரிக்கெட்டில் விளையாடுறது ஏன் அங்கே வைக்கிறாங்க சார்? என்ன சார் நானே வந்து போயிட்டு வந்து நாலு லட்ச ரூபா செலவு பண்ணுறதுன்னு காமெடி பண்ணுறீங்க. காமெடி கிடையாதுங்க, ஸ்டெம்ப்பு ஸ்டெம்ப் பண்ணீங்களே, என்னங்க ஸ்டெம்புன்னு? அதான் சார் நெஞ்சில் வைப்பாங்களே, ஏங்க அது பேர் ஸ்டண்ட்டுன்னு சொல்லுவாங்க, எஸ்டியூஎன்டி ஸ்டண்ட்டு. ஓ அப்படியா சார், அதான் ஸ்டெம்பு வச்சாங்க சார் அப்படின்றார். அந்த மாதிரி எச்சரிக்கையாக இருக்கணும் கடகராசிக்காரர். அப்படி சொன்னவரும் உங்கள் கடகராசி சார்ந்தவர் தான். இருதயத்தை புலந்தர்றான்ற இந்த நேரத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆமாம், அங்கேருந்து வந்தாக்க கொஞ்சம் நளினமான ஒரு பெண் சபலம் தட்டுது, ரைட். அதுக்கப்புறமா கடுமையான உழைப்பு, ரைட். இப்போ முத்தான ஒரு அஞ்சு பலன் சொல்கிறேன், நோட் பண்ணுங்கள். இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே எதிர்பாலின சிந்தனையோடு தான் ஆரம்பிக்குது. ஒன்று கல்யாணமாக இருந்தால் அந்த கல்யாணமான பொண்டாட்டி எப்படி காப்பாற்றுறது, இல்லைனாக்கா இனிமேல் நமக்கெல்லாம் கல்யாணம் ஆகுமா அப்படின்ற சிந்தனை, ரெண்டும் வச்சுக்கணும். இப்போது அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் முப்பத்தொன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டன்றீங்க? அந்த அஞ்சு செப்டம்பருக்கு முன்னாடி இருந்ததை விட நல்ல காலகட்டன்ற. தூர தேசத்துலேருந்து பணம் வரும் வரும் தூர தேசத்துலேருந்து நல்ல செய்தி வரும், வெளிநாடு, ஆமாம், ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் பண்ணுறவங்க நல்ல லாபம் இந்த பீரியடில் இருக்கும். அடுத்ததாக பதினாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நான் முன்னாடியே சொன்னேன் பாருங்கள், பைபாஸ் சர்ஜரி, ஸ்டெம்ப்பு வைக்கிறது, ஸ்டெம்ப்பு கிடையாது ஸ்டண்ட் வைக்கிறது, ஆமாம், ஆஞ்சியோகிராம் பண்ணுறது, ஹார்ட் ப்ராப்ளம் வர்றதுக்கு அதிகாரம் உண்டு, எச்சரிக்கையாக பார்த்துக்கோங்க. பெண்களுக்கு இந்த நேரத்தில் வந்து கருச்சிதைவு ஏற்படும். எந்த நேரமாக? மீண்டும் சொல்கிறேன், பதினாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
இருபத்தி எட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள்ளே கருக்கலைப்பு ஏற்படுறதுக்கு, அபார்ஷன் ஏற்படுறதுக்கு, சிசேரியன் ஆப்ரேஷனில் குழந்தை ரொம்ப காம்ப்ளிகேட்டாக பிறக்கிறதுக்கு அதிகாரம் உண்டு. அப்படி சொல்லணும் ஜோசின்னு சொன்னால் சும்மா கிடையாது. இதுக்கப்புறமா அடுத்தது இருபத்தி ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த பீரியடில் ஒரு நண்பன் ஒரு நண்பி மூலமாக சில நன்மைகள் நடக்குது, சொத்துக்கள் பாதுகாக்கப்படுது. இதுக்கப்புறமா இருபத்தொம்போது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் மனம் வந்து விரய செலவுகளை செய்ய வேண்டும் என்று உங்களை உந்தி தள்ளி விரயத்தை செஞ்சிடுறீங்க. அப்புறமா ஐயோயோன்னு வருத்தப்படுறீங்க. ஷேரு இந்த மாதிரி விஷயம் பண்ணணும்னா முப்பத்தொன்று டிசம்பர் வரலும் பண்ணாதீங்க. அதுக்கு அப்புறமா தாராளமாக பண்ணுங்கள், தப்பு வராது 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 வராது. பிறகு இருபத்தெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து அஞ்சு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலுமே உங்களுடைய பிள்ளைகள் மூலமாக ஒரு மனசஞ்சலம், அவங்க மூலமாக பொருளாதார இழப்பு, அவங்க உடல் நலத்துக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டியது, அவங்க விபத்தில் சிக்கிறதுக்கு அதிகாரம் உண்டு. இப்போ திருமணமாகாதவங்களுக்கு எதுவுமே சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேட்டாக்கா, சொல்லப்பட்டதுலேருந்து அன்னப்பறவை மாதிரி நீங்கள் தான் விஷயம் எடுத்துக்கோங்க. கல்யாணம் பண்ணவனும் மூணு வேளை சாப்பிட்டாகணும், கல்யாணம் ஆகாதவனும் மூணு வேளை சாப்பிட்டாகணும், கல்யாணம் ஆனவங்களும் வேலைக்கு போய் ஆகணும், கல்யாணம் ஆகாதவங்களும் வேலைக்கு போய் ஆகணும். அப்படி புரிஞ்சுக்கணும் தம்பி. என்ன? பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பதிவின் கடைசியில் பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படுகிறது. அதை எடுத்துக்கொண்டு உங்களையும் உங்களை சார்ந்தவர்களையும் தற்காத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான கடகராசி அன்பர்களுக்கான பலாபலன் இதுவரையில் விரிவாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehru dot org.